வணக்கம். தற்போது ராகுல் காந்தி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் கூட்டாளியாக சேர்ந்து இந்திய மக்களோட வாக்கை திருடிட்டாங்கன்னு. இதில் எந்த நியாயமும் இருக்கிறதா எனக்கு தெரியலை. அது சம்பந்தமான கருத்து தான். அதாவது ராகுல் காந்தி அவர் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் இதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்கு ஒரு காரணம், எஸ்கேப் வேணும். இவ்வளவு நாள் வந்து மின்னணு எந்திரத்தை குறை சொன்னார், மின்னணு வாக்கு எந்திரத்தை. சரிங்களா? மின்னணு வாக்கு எந்திரங்கிறது இப்போ ஒன்று இருக்குது. இப்போ இந்த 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 வீடியோ எடுக்கிற செல்ஃபோன் இருக்குது. இதில் இன்டர்நெட் கனெக்ஷன் ஆஃப் பண்ணிட்டேன்னா இந்த ஃபோனை வெளியிலேருந்து யாராவது தொடர்பு கொள்ள முடியுமா? முடியாது. வாக்கு எந்திரத்தில் அந்த இன்டர்நெட் கனெக்ஷனே கிடையாது. அதை வந்து நீங்கள் வைஃபை எது அதில் தொடர்பே படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எந்திரத்தில் வெளியிலேருந்து மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது பொய். இந்த பொய்யை ரொம்ப நாள் சொல்லி பார்த்தாரு, இப்போ எடுபடலை. இப்போ வேற இப்படி தலையை சுற்றி இன்னொரு தடவை மூக்கத்தோட வர்றாரு. மூக்கத்தோட மாட்டாரு, வேற ஏதாவது பகுதியை தான் போய் தொடுவார். உண்மைக்கு ரொம்ப தூரத்திலே இருக்கிறாரு அவர். மக்களை ரொம்ப முட்டாள் நினைச்சிட்டு பேசுறாரு. இதுக்கு நம்ம முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ஒத்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அவரோட நிலைப்பாடு வந்து அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை பீகார்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபிக்காக திருடிருச்சுன்னு சொல்றாங்க. பீகாரோட நிலைப்பாடை புரிஞ்சுக்கணும். பீகார்லேயோ உத்தரப்பிரதேஷ்லையோ காங்கிரஸ் எங்கேயுமே இல்லை. காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சி இல்லை. ஆர்ஜேடி வெர்சஸ் ஜேடியு, இப்போ பிஜேபி ஒரு முக்கியமான பிளேயராக இருக்காங்க. சரிங்களா? அப்படின்னு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ஓட்டை நீக்கினாங்க அப்படின்னா அதை நீங்கள் போய் வெரிஃபை பண்ண வேண்டியதானே, எல்லாருக்கும் வாக்கு இருக்கா இல்லையான்னு. அதை விட்டு விட்டு ஒரு வேக ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே. உங்களை வந்து யாரும் கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு எதுவும் தடுத்துருக்காங்களா? ஏன்னா அதான் இப்போ அரசியல் சார்ந்த வழக்குகள் தான் ரொம்ப விறுவிறுன்னு நடக்குது. சாமானிய மக்களோட வழக்குகள் எதுவும் விறுவிறுப்புன்னு நடக்கிற மாதிரி தெரியல. உங்களோட வழக்குகள் தான் விறுவிறுன்னு நடக்குது இல்லை, போக வேண்டியது தானே. சரி, நீங்கள் அங்கே வந்து நீக்குனது தப்பு அப்படிங்கிறிய. செ செத்த போனோம் செத்து போனவனுக்கு இல்லாதவனுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்கணும். ஒரு ஒருத்தனுக்கும் அங்கே பீகாரில் ரெண்டு வாக்குரிமை கொடுக்கணும். ஒரே எலெக்ஷனில் ரெண்டு அட்ரஸில் போடலாம். சரிங்களா? உங்கள் கூட்டணி தலைவர், ஆர்ஜேடியுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவோட பையன், அவருக்கு வந்து எப்படி ரெண்டு வாக்குரிமை வந்துச்சு? அவரே சொன்னார். அவரோட அந்த நானூற்றி சில்லற ஏதோ நம்பர் வாக்குரிமை, அந்த ஓட்டர் ஐடியோட நம்பரை காமிச்சு அவரோட பழைய ஃபோட்டோ ஒன்று காமிச்சு காமிக்கிறார், எனக்கே வாக்குரிமை, என்னோட வாக்குரிமையை நீக்கிட்டாங்க. தேர்தல் ஆணையம் பதில் சொல்கிறாங்க, அவரோட வாக்குரிமையை நீக்கலை, அது ஒரிஜினலே கிடையாது, ஃபேக்குங்கிறாங்க. அப்போது ஒரு மாநிலத்தில் நாளைக்கு பொட்டன்ஷியலாக ஒரு முதல்வர் ஆகக்கூடிய ஒரு ஒருத்தர், ஸோ இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து ஃபேக்காக ஒரு ஓட்டர் ஐடியை கிரியேட் பண்ணுறாருன்னா சட்டப்படி அது தப்பு தானே. அவர் ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருந்தாலும் தப்பு, இல்லை ஃபேக்காக ஒரு ஓட்டர் ஐடி பண்ணாலும் தப்பு, ரெண்டுமே தப்பு. இது வந்து பனிஷபிள் கிரைம். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்கன்னா என்ன மாதிரியான நிலைப்பாடுல? சரி, ஓகே, அங்கே நீக்கினது தப்புன்னு போராடுறீங்க. சரிங்களா? ரெண்டு ஓட்டு இருந்தாலும் இருக்கணும், ஒருத்தனுக்கு ரெண்டு ஓட்டு இருந்தாலும் இருக்கணும், செத்து போனவனோட வாக்குரிமை இருக்கணும், அந்த இங்கே அங்கே அந்த வா அங்கே அப்படின்னு ஒருத்தன் இல்லாதவனுக்கெல்லாம் வாக்குரிமை இருக்கணும்னு நீங்கள் போராடுறத ஒரு ஒரு வகையில் வச்சுக்கிட்டோம்னா தான். பெங்களூர் வாங்க, அங்கே உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. பெங்களூரில் பிஜேபி வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு தான் இருக்குது. சரிங்களா? மத ஜா மத சார்பற்ற ஜனநாயக அந்த ஜனதா தளங்கிற ஒரு சின்ன கட்சி, ஒரு ரீஜனல் கட்சி. ஸோ அதை நம்ம பெருசாக பார்க்கணும். அப்போ பெங்களூர் சென்ட்ரலில் நீங்கள் ஒரு டேட்டா எடுத்து போகிறீங்க, பத்தாயிரம் பேருக்கு ஜீரோ அட்ரஸ் ஓட்டர்ஸ்ன்னு ரெஜிஸ்டர் ஆகிருக்குன்னு. ஏன்னா அந்த தொகுதி நீங்கள் ஜெயிக்கலை, அதனால். சரிங்களா? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம சட்ட அடிப்படையிலேயே இந்திய குடியுரிமை உள்ள அனைவருக்கும் வாக்குரிமை உண்டு. அது ஒரு நியாயமான செயல்பாடு, அதை யாரும் மறுக்கவே முடியாது. நீங்கள் வேணால் சொல்லி பாருங்களேன், நாளைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அந்த ஜீரோ அட்ரஸ் உள்ளவங்களுக்கெல்லாம் வாக்குரிமையை நீக்கிடுவோம் அப்படின்னு. எவ்வளோ அபத்தமாக இருக்குன்னு தெரியுமா? அதாவது பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து அந்த வாக்குரிமைங்கிறது கொடுக்கப்படுது இந்தியாவில். ஸோ பல நாட்டுகளில், ஸ்வீடன் எடுத்துக்கோங்க, கிரேக்கத்தில் எடுத்துக்கோங்க, இங்கிலாந்து, பிரான்ஸு அப்படின்னு வருது. சரிங்களா? அப்போது இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கம் வரையும் பெண்களுக்கு எங்கேயுமே வாக்குரிமை கொடுக்கல. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் அந்த அந்த ப்ராசஸ்லாம் நடக்குது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆண்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஆண்களுக்குமே எல்லாருக்குமே எல்லா நாட்டிலையும் கொடுக்கல. பணக்காரனா இருக்கணும், பிரபுவா இருக்கணும், ராஜாவுக்கு வேண்டப்பட்டவனா இருக்கணும், இல்லைன்னா அரசியல்வாதியா இருக்கணும், இல்லைன்னா குறிப்பிட்ட அளவு ஒரு குறிப்பிட்ட அளவு சொத்து வச்சிருக்கணும். ஏழைங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்திய சுதந்திரம் அடைஞ்சு நமக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து நம்ம குடியரசு குடியரசு தினம்லாம் கொண்டாடுறோம்ல. ஸோ அதுலேருந்து வந்து நம்ம வந்து அனைவருக்கும் வாக்குரிமைன்னு தானே கொடுத்துருக்கோம். வீடு இல்லை அப்படின்னா வாக்குரிமை கிடையாதா? நீங்கள் வேணால் சொல்லி பாருங்க, வீடு இல்லாதவனுக்கு வாக்குரிமை கிடையாது, கார் இல்லாதவனுக்கு வாக்குரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி பாருங்க. நேர்மை இல்லாதவன் அத்தனை பேரும் அரசியல்வாதியா இருக்கணும். சரிங்களா? இந்த வீடு இல்லாமல் இருக்கிறவனுக்கு கூட ஒரு சில நேர்மை இருக்கு. பெரும்பாலான அரசியல்வாதிகளுக்கு நேர்மைங்கிற ஒண்ணுமே கிடையாது.
எதன் மீதும் நம்பிக்கை கிடையாது. சட்டத்தின் மீதும் அவங்க நம்பிக்கை கிடையாது. காசால எதை வேணாலும் வாங்கலாம். அவங்களுக்கு உள்ள நம்பிக்கை ஒரே நம்பிக்கை காசு, பணம், அதிகாரம். அப்போ தேர்தல் ஆணையங்கிறது இந்தியா முழுமைக்குமே ஒரு முந்நூறு பேர் தான் தேர்தல் ஆணைய அதிகாரிகளா, ஸோ அதுக்கு வேலை செய்கிற அந்த ஒரு அமைப்புக்கு வேலை செய்கிறவங்களா இருக்காங்க. அது ஒரு தன்னிச்சையான ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு இது. அதில் சட்டத்தில் மாற்றம் பண்ணணும்னா பார்லிமெண்ட்ல பண்ணலாம், நீங்கள் என்ன வேணாலும் மாற்றலாம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அந்த தேர்தல் ஆணையத்துக்கு இந்த வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் நீக்கிறது, இந்த அதில் வாக்காளர் அட்டையில் திருத்தம், இதெல்லாம் யார் செய்கிறாங்க? ஒரு ஒரு மாநில அரசாங்கமும் ஒரு ஒரு யூனியன் பிரதேச அரசாங்கம்லாம் பண்ணுது. அதுக்கு உட்பட்ட அதிகாரிகள். இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு வாக்காளர் திருத்தம்னா யார் வந்து பாப்பா வீட்டுக்கு? டீச்சர் வருவாங்க, ஸ்கூல் டீச்சர் தான் வருவாங்க. எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணும்போது அங்கே யார் அதை கண்டக்ட் பண்ணுவா? ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பேராமிலிட்ரிலேருந்து வருவாங்க, இல்லைனாக்கா நம்ம ஒரு ஒரு அந்தந்த காவல்துறை வரும். சரிங்களா? அப்போது அந்த பெட்டிகளெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வைக்கிறது, எடுத்துக்கிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து யார்? அந்த கலெக்டருக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த வருவாய்த்துறை தான் செயல்படும். அதெல்லாம் ஒரு சில இடத்துல உள்ளாட்சித்துறை, ஒரு சில வேலைகளை உள்ளாட்சித்துறை பார்க்கும். அப்படிங்கும்போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரடியாக எந்த எலெக்ஷனையும் கண்டக்ட் பண்ணல. அவங்க அதிகாரம் வழியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதாவது டெலிகேட் பண்ணுறது அவங்களோட வேலையை தவிர இந்த வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் நீக்கம் எதுவுமே இல்லை. மாநில அரசாங்கம் அந்த அதிகாரிகள் தான் பண்ணுறாங்க. அப்போ அதில் ஃப்ராடு நடந்தா அவங்க தானே பொறுப்பு. எப்படி இவர் வந்து தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணைய அதிகாரியை வந்து அதிகாரி தேர்தல் ஆணைய அதிகாரியை வந்து ராகுல் காந்தி வந்து தண்டனை கொடுப்பார் இவர் ஆட்சிக்கு வந்தா? டோட்டல் பைத்தியக்காரன். பேசுறது எல்லாமே பைத்தியம். பீகார்ல ஏன் நீக்கிறேன்னு கேட்கிறவரு பெங்களூர்ல ஏன் நீக்கலங்கிறாரு. ஏன்னா அந்த சம்பந்தப்பட்ட தொகுதியில அவங்க கட்சி ஜெயிக்கல. இப்போ இவரோட நோக்கம், இவரோட தோல்விக்கு காரணம் என்ன தெரியுமா? இவர் ஒரு முழுமையான இந்தியனே கிடையாது. Is an half Indian half Italian. சரிங்களா? இன்னொன்று வந்து அவருக்கு இந்திய இந்தியா மீது பற்றும் கிடையாது. அவருக்கு என்னன்னா அதிகார பசி, நேருவோட வாரிசு ஒரு வகையில் ம் ஒரு ஒரு சேனல் ஓகேயா, நேருவோட வாரிசா வந்து நம்ம இந்த நாட்டோட பிரதமர் இல்லைன்னா அதுதான் அவரோட பிரச்சனை. ஸோ ஆரம்பத்திலேருந்து அந்த இவிஎம் மிஷினை குறை சொன்னவர் இப்போ இசிஐஏ குறை சொல்றாரு, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை குறை சொல்றாரு. கிடையாது. சரி, நம்ம முதல்வர் பேச்சுக்கு வருவோமே.
மோடியும் தேர்தல் கமிஷனும் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருந்தாக்க நம்ம திமுக எப்படி தமிழ்நாட்டில் ஜெயிச்சு வந்துடும்? வாய்ப்பே இல்லை. இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒம்போதுக்கு முப்பத்தொம்போது யார் ஜெயிச்சா? பிஜேபிக்கு தமிழ்நாட்டு ஓட்டு என்ன தீட்டா? இல்லை ஏடிஎம்கேக்கும் சார் இன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்காங்க, தீட்டானா? கிடையவே கிடையாது. கொஞ்சமாவது லாஜிக்காக பேசுங்க. மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றதுக்காக எதை வேணாலும் பேசலாம்னு நினச்சிட்டு ஒரு முதல்வருங்கிற ஒரு தகுதியை கெடுத்துக்கிறாரு தமிழக முதல்வர். அவரோட பர்டிகுலர் அவரோட தொகுதியில இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அனுராக் தாக்கூர் ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு. அவர் ஒன்று நியூஸ்ல மீடியாவில் போய் பேசும்போது சொல்லலை, பார்லிமெண்ட்லேயே பேசுறாரு. கொளத்தூர் தொகுதியில ஒரு அட்ரஸ்ல ஐம்பத்தி ஆறு ஓட்டு போட்டிருக்காங்க, ஐம்பத்தாறு பேர் இருந்திருக்காங்க ஒரு அட்ரஸ்ல. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு வீட்டில் ஐம்பத்தாறு பேர் இருக்கக்கூடிய பெரிய கூட்டு குடும்பம்லாம் இருக்காங்க. அப்படியே வச்சுக்கோமே, அப்படியே வச்சுக்கோமே, கூட்டு குடும்பமே வச்சுக்கோ. அந்த ஒரு வீட்டுக்குள்ள எப்படி பத்து பேருக்கு ஒரே பேரை வைப்பான்? பத்து பேருக்கு ஒரே பேரா வைப்பான்? அதுக்கு சாத்தியம் இருக்கா? இல்லை. அவங்க சொல்ற அனைத்து பேருமே இஸ்லாமிய பேர்கள். இதை நம்ம பொய்ன்னு கூட எடுத்துக்கோமே. எடுத்துக்கிட்டா இந்த திமுக அரசாங்கம் இத்தனை எம்பிக்கள் அங்கே வச்சிருக்காங்கல்ல, இவங்க நேரா டேட்டா எடுத்து பேசுறது இல்லை, அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு. கொளத்தூர் தொகுதியில் அப்படி ஒன்றும் ஒரே இதில் வந்து பத்து ஒரு ஐம்பத் ஐம்பது லட்சம் பேர் வந்து வாக்காளர்கள் அட்ரஸ், அந்த அட்ரஸ் ஐம்பத்தாறு பேருக்கு என்னமோ அட்ரஸ் எல்லாம் வந்து வாக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து பத்து பேருக்கு ஒரே பேர் எப்படி சாத்தியம்? அப்போது முதல்வர் ஒன்று புரிஞ்சுக்கணும். வெஸ்ட் பெங்காலில் வந்து பிஜேபி பெருசாக ஜெயிக்கலை, இன்னும் மம்தா தான் ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க, பிஜேபி நம்மள வரல. சேம் கேரளா. அப்போது பிஜேபி வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிடும். சரி, இதை விட்டுருங்க, இதை கூட விட்டுருங்க. ஜவஹர்லால் நேரும் இன்னைக்கு இருக்கிற காஷ்மீர் முதல்வர் ஓமர் அப்துல்லா அவரோட தாத்தாவும் நெருங்கிய கூட்டாளிகள், ஷேக் அப்துல்லா, சரிங்களா? அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தியும் ஓமர் அப்துல்லாவோட அப்பாவும் ஃபரூக் அப்துல்லா ரெண்டு பேரும் நெருங்கிய கூட்டாளிகள். இப்போ ராகுல் காந்தியும் ஓரளவு ஓமர் அப்துல்லாவும் கூட்டாளிங்க தான். ஒரே கட்சி, ஒரே அந்த கூட்டணியில தானே இருக்கிறாங்க. அந்த தேசிய மாநாட்டு கட்சியும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில தானே இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, இந்த இந்த எலெக்ஷன் கமிஷன் மீது ராகுல் காந்தி குற்றச்சாட்டு பண்றத ராகுல் காந்தி பண்றது முட்டாள்தனம்னு சொல்றாரு. ஏன்னா காஷ்மீர்ல இப்போ நடந்த எலெக்ஷன்ல வந்து ஃபரூக் அப்துல்லா கட்சி ஜெயிக்கும்னு அவரே நம்பலையாம். சரிங்களா? அவர் அதான் சொல்றாரு, ஒருவேளை எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் சேர்ந்து ஏதாவது கோல்மால் பண்ணியிருந்தா கூட நாங்கள் தோத்துருப்போம். நாங்கள் தோத்து இருந்தாலும் அது வந்து இந்த மாதிரி ஒரு கோல்மால்னால நடந்துச்சுன்னு நாங்கள் நம்பியிருக்க மாட்டோம். அது இயற்கையாக அப்படிதான் மக்கள் ஓட்டு போட்டாங்க நம்புவோம். ஆனால் நான் எங்கள் எதிர்பார்ப்பு மீறி நாங்கள் ஜெயிச்சு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறோம். அப்படிங்கும்போது ராகுல் காந்தி அவர் அவரோட தொடர் தோல்வி நியாயப்படுத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் பிதற்றிக்கிட்டு இருக்காருன்னு இந்திய கூட்டணியில் இருக்கிற ஒரு முக்கியமான கட்சியோட முதல்வர், கட்சி தலைவர் அதை சொல்றாரு. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சமாவது பகுத்தறிவு இருக்கணும். சரிங்களா? அப்போ ஒருத்தன் ஒன்று சொல்லிட்டாங்கிறதுக்காக அதில் உண்மை இருக்குன்னு நம்புறது வந்து பெரியார் சொன்ன பகுத்தறிவு கிடையாது. அப்போ இதை கொஞ்சம் விசாரித்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. ஆனால் ராகுல் காந்தி சொல்கிற குற்றச்சாட்டுகள் படி அங்கே செஞ்சால் தப்பு, இங்கே பெங்களூரில் செஞ்சால் தப்பு இல்லைங்கிறது முட்டாள்தனம். பட் எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒரு பொதுவான கோட்பாடு செயல்பாடுகளை கொண்டு இருக்கணும். அது கட்சி சார்ந்ததாக இருக்கக்கூடாதுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாருக்கும் இருக்கவும் கூடாது. நன்றி.